Hi friends, welcome to SH samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் வீடியோ தான். சாட்டர்டே நான் என்ன செய்தேன்னு தான் இந்த வீடியோவில் இருக்க போது. காலையில் 10 மணி இருந்து 2 மணி வரையும் என்ன செய்திருக்கிறேன்ட்டு பார்ப்போம். இன்றைக்கு வந்து அவுட் சைடில் வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்குது. நல்ல ஜில்லண்ட வெதர். டைம் வந்து இப்போ 10:10, 10 மணிக்கே ஒழும்பிட்டேன். நைட் வந்து லேட்டாக மகன் தூங்கின வடிவாக, சாட்டர்டே என்ற வடிவாக லேட்டாகவே ஒழும்பியாச்சு. அவுட் சைடில் கொஞ்ச நேரம் வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு 10:10 மாதிரி என்னோடய வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். அடுத்ததாக எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் தான். மகனுக்கு சீரியல் செய்த நான். எனக்கு ஒரு எக் ஆம்லேட், பெப்பரும் சொல்ட்டும் போட்டிருக்கு. அதோட 2 ஸ்லைஸ் பானும் பாலும் தான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட்டை செய்த கையோடையே ஃப்ரீசரில் இருக்கிற மட்டன் சிக்கனையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டேன். இப்போவே போட்டோம்னா நாங்கள் சாப்பிட்டெல்லாம் வர்ற நேரம் ஐஸ் எல்லாம் கொஞ்சம் கரைஞ்சிருக்கும். அதுக்காகவே ஏர்லியாக போட்டுட்டேன். இப்போ என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை நான் முடிக்க போகிறேன். அதோடையே மகனுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்து முடிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சது பிறகு ஒரு மசாலா செய்ய போகிறேன். அந்த மசாலாவுக்கு 4-5 துண்டு கருவாப்பட்டை, 3 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பு, இதோடைய ஒரு துண்டு ஜாதி பத்திரியை ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு கொண்டு தான் இதை வறுத்தெடுக்கணும். இப்போ நான் வறுத்தெடுக்கிற மசாலா வந்து நான் இன்றைக்கு செய்ய போகிற மட்டன் கறிக்கும் சிக்கன் கறிக்கும் தான். இதை இனி வறுத்தெடுத்துட்டு இதை பவுடர் ஆக்கி எடுக்கணும். அடுத்ததாக சிவப்பு குத்தரிசியை கழுவி போட்டுட்டேன். சிவப்பரிசி அந்த வடிவாக வேக வந்து லேட் ஆகும் குத்தரிசி, அதால் நேரத்துடைய கழுவி போட்டு அது தண்டை பாட்டுக்கு இருந்து வெந்து கொண்டிருக்கும். இப்போ இன்னொரு அடுப்பில் வந்து ஒரு சட்டியில் 300 கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கிறேன். அந்த மட்டனை வடிவாக கழுவி எடுத்துட்டு உப்பு, மஞ்சள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை டேபிள் ஸ்பூன் போட்டு அதை வேக வச்சுருக்கிறேன். இப்போ அது நல்லா வெந்து கொண்டிருக்குது. சோறையும் மட்டனையும் அடுப்பில் வச்சதோடய நான் வந்து மகனை குளிப்பாட்ட போயிட்டேன். அந்த டைம் என்னோடய வீட்டுக்காரர் வேலையால் வேறு அவர்கிட்ட சொன்னேன், நான் பீன்ஸை வெட்டி அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சள் தூள் போட்டு வேக வைங்கன்னு சொல்லி அவர் வேக வச்சுருந்தார். அப்போ வந்தகையோடய அதை முறுக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அடுப்பில் முட்டை அவிய போட்டிருந்தவர். இப்போ அது அதோட பாட்டுக்கு இருக்கட்டும். இப்போ மட்டன் அவிச்ச சட்டியிலேயே வந்து 2 table spoon olive oil add பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் என்றாலும் ஆட் பண்ணலாம். 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு நட்டு கருவேப்பிலை, 2-3 துண்டு ரம்பையில் ஒரு பச்சை மிளகாயை ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கருவேப்பிலையெல்லாம் பொரிஞ்சது பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயமெல்லாம் ஹஸ்பண்ட் தான் கட் பண்ணி வச்சுருந்தவர். எனக்கு மகனை குளிப்பாட்டு வந்த கையோடே சமைக்கிறதுக்கு சரியான சுகமாக இருந்தது.
நாங்கள் இன்றைக்கு ஒளிம்பினதும் லேட்டண்ட வடிவாக அவர் ஹெல்ப் பண்ணினது எனக்கு எவ்வளவோ ஹெல்ப்பாக இருந்தது. கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் வந்து வதங்கினதுக்கு பிறகு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நான் வீடியோவில் வந்து ஆரம்பத்தில் மசாலா ஒன்று வறுத்தனான் தானே, அந்த மசாலா தான் இப்போ நல்லா பவுடர் பண்ணியிருக்கிறேன். அதில் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட ஆட் பண்ணுறேன். இந்த மட்டன் ரெசிப்பியை வந்து நீங்கள் மஸ்டாக ட்ரை பண்ணுங்கள், சட்டப்படி இருக்கும். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கி கொண்டிருக்கிற டைமிலே அரிசியும் வெந்துட்டு அப்போ அதையும் வடிச்சிட்டு அதை அடுப்பில் வச்சுட்டேன். அதில் உள்ள நீரெல்லாம் இழுத்துரும் அடுப்பை குறைச்சி வச்சா. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கினதுக்கு பிறகு 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. நீங்கள் இந்த மட்டன் ரெசிபி வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் செய்த ருசி வந்து உங்களுக்கு வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு வேக வச்ச மட்டனை வந்து அந்த கொஞ்சமாக தண்ணி இருந்ததை அதோடையே ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நான் இன்றைக்கு சமைக்கிற மட்டன் சிக்கன் எல்லாம் வந்து லாஸ்ட் வீக் வந்து வாங்குகிற சிக்கன் மட்டன் வந்து கூடுதலாக இருந்துச்சுன்னு சொன்னால் எங்களை தேவைக்கு எடுத்துகிட்டு மற்றதை ஃப்ரீசரில் போட்டுடுவேன். இன்றைக்கு அதைத்தான் எடுத்து சமைக்கிறேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணினது பிறகு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுவோம். நாங்கள் மட்டன் வேக வைக்கும் போதும் உப்பு போட்டு நாங்கள் அதால் பார்த்து உப்பு ஆட் பண்ணுங்கள். வெங்காயம் வதக்கிற டைம்லேயும் நாங்கள் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வத்து முறையை நல்லா சுருள சுருள வதக்கணும். அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுட்டு மூடியை போட்டு வதக்குவோம். இடைக்கிட திறந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். மட்டன் பிரட்டல் வந்து ரெடி ஆகிட்டு. நீங்கள் இந்த மட்டன் பிரட்டல் செய்கிறதா இருந்தால் முள் இல்லாமல் சதப்பக்கமாக மட்டன் எடுத்து செய்யுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக தேசி புளியை ஆட் பண்ணி பிரட்டினோம்னா மட்டன் பிரட்டல் ரெடி. அடுத்ததாக சிக்கன் ரெசிபி ஒன்று செய்ய போகிறேன். இது வந்து வீடியோ விரிவாக காட்டையில் நான் வந்து தனியாக வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன், அப்போ பாருங்கள். சிக்கன் கறியை வந்து அடுப்பில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சிங்கில் உள்ள சட்டி பானையில் கழுவிட்டு உங்களோட சின்ன ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி நாங்கள் ஒளிம்பினது வந்து லேட்டாக இருந்தாலும் எனக்கு என்னோடய வீட்டுக்காரர் செய்த உதவி வந்து ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லை, பிள்ளையையும் அவர் பார்த்து கொண்டதால் எனக்கு ஏர்லியாகவே சமையலும் முடிஞ்சது. சரியாக 1:30க்குள்ளேயெல்லாம் என்னோடய cleaning cooking எல்லாமே முடிஞ்சது. ஒவ்வொருத்தர் செய்கிற சின்ன சின்ன உதவி கூட எங்களோட லைஃப்பில் வந்து நிறைய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதை யாராக வேண்டுமா கூட இருக்கலாம்.
காசு பணம் கொடுத்து தான் உதவி செய்யணுமென்று இல்லை, நாங்கள் செய்கிற சின்ன சின்ன சதுர உதவி கூட அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். இன்றைக்கு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு செய்த உதவி வந்து கிட்டத்தட்ட எனக்கு 1.5 மணித்தியாலத்தை மிச்சப்படுத்தி கொடுத்தது. இல்லைன்னு சொன்னால் நான் வந்து மகனை பார்த்து சமைக்கிறதா இருந்தால் எனக்கு லேட் ஆகிருக்கும். முதலெல்லாம் நான் வந்து கிச்சனில் வந்து சமைக்க போகிறதா இருந்தால் டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் இந்த டைமுக்குள்ளே நான் சமைச்சு முடிக்கணுமெண்டு டைம் செட் பண்ணி தான் போய் சமைச்சிட்டு வர்றேன் நான். ஆனால் இப்போ வந்து முடிகிறது இல்லை. 50 தரம் அடுப்பு ஆஃப் பண்ணுவேன் போடுவேன், அந்தளவு ரேஞ்சில் தான் இப்போ சமையல் போய் கொண்டிருக்குது. யாராக இருந்தாலும் தேவைப்படுற டைமில் உதவி செய்ய கற்றுக்கொள்ளுங்க.
வீடியோ பார்க்குற சிலர் நினைக்கலாம் இது பெரிய உதவியாண்டு. ஆனால் என்ன மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த உதவியோட அருமை வந்து எந்தளவு முக்கியத்துவம்ன்றது புரியும். உங்களோட கதைச்சு கொண்டு என்னோடய சட்டி பானையிலையும் கழுவிட்டு சிங்கையும் கழுவி முடிச்சிட்டேன். சூப்பரான சிக்கன் கறியும் வந்து ரெடி ஆகிட்டு. இந்த சிக்கன் கறி ரெசிபி வந்து நான் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ என்னோடய லஞ்ச் மெனு என்னென்னு பார்ப்போம் வாங்க.
சுட சுட சிவப்பரிசி சாதம், பீன்ஸ் பால் கறி. இது வேக வைக்கிற டைம் காட்டினான், பிறகு என்ன செய்கிறதுன்னு காட்டையில். பீன்ஸ் வந்து வெந்ததுக்கு பிறகு தேங்காயிர முதல் பால் 1/4 கப் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு நட்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணி ஒரு துண்டு தேசிக்காய் புளியும் ஆட் பண்ணி ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். அவிச்ச முட்டை, குக்கும்பர், சிக்கன் கிரேவி, மட்டன் பிரட்டல். இந்த குக்கும்பரை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு உப்பு மிளகு தூளும் போட்டு புரட்டி வச்சுருக்கிறேன். இதுதான் என்னோடய இன்றைய லஞ்ச் மெனு. அதோடையே கப் கேக்கும் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தவர். லேட்டாக ஒளிம்பின சாட்டர்டே இப்படித்தான் போனது. என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.